Dry fruits and nuts வச்சு ஒரு பாயாசம் பார்க்கலாம் இன்றைக்கி. அதுக்கு வந்து ஒரு கையளவு நான் வந்து பாதாம் எடுத்திருக்கேன். ஒரு கையளவு முந்திரி எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அத்திப்பழம், உலர்ந்த அத்திப்பழங்களை வந்து எடுத்துக்கிறோம். இது மூணையும் பார்த்தீங்கன்னா நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்க போகிறேன். தண்ணி ஊற்றியாச்சு. கரெக்டாக வந்து ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட இது ஊறுனா போதும். இப்போ ஊறுனதுக்கு அப்புறம் இந்த பாதாம் பருப்புலேருந்து அதோட தோலை உரிச்சிருங்க. ஒரு 15லேருந்து 20க்குள்ளே தோல் உரித்த பாதாம் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி 15லேருந்து 20க்குள்ளே முந்திரி எடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அத்திப்பழம். அத்திப்பழம் ஃப்ளேவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் ரெண்டு சேர்த்துக்கிறதுனா போதும். அது மூணையும் நல்லா மையாக அரைச்சிருங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த பாயாசம் செய்கிறதுக்கு ஃபுல் க்ரீம் மில்க் தான் நான் எடுத்திருக்கேன். கரெக்டாக 1 லிட்டர் பால் எடுத்துக்கிட்டேன் இதுக்கு. இப்போ இந்த 1 லிட்டர் பாலை வந்து நம்ம நல்லா காய்ச்சி எடுக்க போகிறோம். கொஞ்சம் ஒரு 3/4 பங்கு வர்ற அளவு இதை வந்து காய வைக்க போகிறோம். கொஞ்சம் காஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நான் அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து இதோட போட்டுக்க போகிறேன். இதையும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா கிளறி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அந்த ஆடையெல்லாம் எடுத்து கிளறி விடுங்க இதை. அடுத்து பார்த்தீங்கன்னா மிச்சம் அரைச்சி வச்சதில் கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிருக்கேன் நான். இதையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீனி கரெக்டாக 1 கப் அளவு ஜீனி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும் இந்த பாயாசத்துக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பால் காஞ்சிக்கிட்டு இருக்கப்பயே வந்து ஒரு அரை கப் பாலை தனியாக எடுத்துட்டேன், காஞ்ச பாலை. இது இப்போ ஆறிடுச்சு. அதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துருக்கேன். அதை நல்லா கரைச்சி விட்டுட்டு இதோட நான் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு கொஞ்சம் கலரும் கிடைக்கும், அந்த டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அடுத்து கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்துருக்கேன் நான். குங்குமப்பூ சேர்த்துட்டு கொஞ்சம் சிம்மிலே வச்சு இதை நல்லா கிளறி விடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பொடி, ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் 1 டீஸ்பூன் அளவு இருந்தால் போதும் ஏலக்காய் பொடி. ஸோ அதையும் போட்டாச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் முந்திரி இதெல்லாம் ஊறுனது வந்து மிச்சம் இருக்கும். அதை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி இதோட போட்டு விட்டுருங்க. ஏன்னா உங்களுக்கு குடிக்கிறப்ப கொஞ்சம் கடிப்படும். அவ்வளோதாங்க, நம்ம பாயாசம் ரெடி.